எல்லாருக்கும் வணக்கம் ஆடியோ ஆடியோ சூரிய இதே தான் பார்த்தா இருக்கும் ஆமாம் பார்த்தா கடைசி ராஜா சார் வீட்டில் சந்திச்சது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுனா எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல சரி நான் நான் எடுத்துட்டு சூரியவே புகழ்ந்துடுறேன் என்ன ஓகே இந்த எஸ் இது மட்டும்தான் எனக்கு கேட்டுச்சு மற்ற எதுவுமே கேட்கலை கூட்டத்துலேருந்து போது ரொம்ப சுலபமாக ஈஸியாக இருக்குது ஆனால் கேட்கறது தான் புரிய மாட்டேங்குது இருந்தாலும் இருங்க ஒரு ஃப்ளோவில் போகிறேன் அதனால் நான் வந்து சார் அதனால் இந்த ஸ்பீச்சை நான் சூரிக்கு நன்றி சொல்லி ஆரம்பித்தேன் வழக்கமாக இவ்வளோ பெரிய ஒரு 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 ஹீரோ அவரோட படத்தில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு வந்து நமக்கு அப்புறம் ஒருத்தர் பேசுகிறேமே நாகரீகம் கருதி கொஞ்சம் விட்டு வச்சிட்டு ஆக்டரு அவன் மிகப்பெரிய விஷயங்களை பண்ணுவான்னு எனக்கு முழுசை நம்பியிருக்கருக்கு வாழ் ஆக்டரு அவன் மிகப்பெரிய விஷயங்களை பண்ணுவான்னு எனக்கு முழுச நம்பி இருக்கு வாழ்த்துக்கள் அவனுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆள் சேத்தன் சார் உங்களுக்கு வாழ்த்த வயது இல்லை சார் வணங்குறேன் சார் நான் ஏ இன்னைக்கு விடுதலை டூவில் பார்க்கவும் சரி சேத்தன் சார் வந்து இந்த படத்தோட ஒருத்தர் வந்து ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ணுற வில்லன்னா இங்கே கூடியே இருக்கிற மிகப்பெரிய இங்கே கூடியே இருக்கிற மிகப்பெரிய வில்லன் வந்து சேத்தன் சார் அவர் தனக்கு தன்னை அவர் இங்கே பார்த்த முகமாகவே இருக்க மாட்டார் நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்த விட செகண்ட் ஆஃபில் வந்து செகண்ட் பார்ட்டில் வந்து அவரான அவரோட போஷனை அவர் அவ்வளோ கிளியராக அவர் என்ன நினைக்கிறாரோ அது வார்த்தைகளோ சப்டைட்டிலோ எதுவுமே அது வார்த்தைகளோ சப்டைட்டிலோ எதுவுமே நமக்கு அப்படியே கடத்திடுறாரு அப்படி ஒரு பிரமாதமான ஒரு ஆக்டர் நான் வெற்றி சார்டே சொல்லிருக்கேன் அவர் காஸ்டிங் ஒரு ஆக்டர் அவ்வளோ பிரமாதமான ஆக்டர் ஒர்க் பண்ணுறது பெரிய சந்தோஷம் சார் சார் உங்களை பத்தி நான் எதுவும் சொல்ல வேணாம் சார் ஜாக் சார் உங்களுக்கு கூச்சமாக வேற இருக்கும் சார் நான் வேற அதை தேவையில்லாமல் நீங்க செட்டு போட்டதும் இல்லை ஒரு ஊரே நேர் அந்த செட்டு வந்து சார் எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் நான் கூப்பிட்டேன் செட்டுக்கு வாங்க டைம் ட்ராவல் பண்ணலாம் ஒரு செட்டு போட்டு ஒரு எழுதுகள் வாங்க சும்மா இருங்க பாருங்கள் வேடிக்கை பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு இந்த இடத்துல இருந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பின்னாடி போகலாம் போய் ஒரு இடத்துல வாழ்கிறத பார்க்கலாம் எப்பவுமே ஜனாசார்ட் இருக்கும்போது சொல்லுவார் ஜனாசார் சொல்லியிருக்காரு இன்னொரு ஒரு ஆர்டர் அட்ரெஸ் சொன்னால் சொல்லியிருக்காரு என்ன தான் செட்டு போட்டாலும் அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அந்த காஸ்டியூம்ஸ் போட்டு நடக்கும்போது அதுக்கு உயிர் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம ஜாக்கி ஜாக்கி சார் போட்ட செட்டு ஒரு பக்கம் அங்கே ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து அதெல்லாம் நடக்கும்போது அது அப்படியே காலத்தை கடந்து எங்களை வந்து பின்னாடி கூட்டிட்டு போச்சு அந்த இடத்துல வாழ்ந்த அந்த அனுபவத்தை அதை உருவாக்கிச்சு சார் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஃபார் தட் சார் மற்ற எல்லாருக்கும் பவானி உன்னை நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல பவானி நல்லா இருக்கும் பவானி சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் தமிழ் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் உங்களுடைய அடுத்த படத்துக்கு வாழ்த்துக்கள் போஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்தது நீங்கள் சூப்பர் ஆக்டர் சார் அப்புறம் உள்ள பொண்ணு உட்காந்து பேச பேச ஆரம்பிச்சேன் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன் பேச ஆரம்பிச்சேன் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன் ஸோ நான் கேள்வி கேட்க தொடங்கினதுனால அவர் ஆல்மோஸ்ட் எல்லோரும் வந்தாலும் அவர் என்னை பார்த்தே பதில் சொல்லிட்டு இருந்தார் நானும் கண்ணு மிக்காமல் அவரை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன் ஒரு முத முதல்ல காதல் வந்து அந்த காதலி ஓகே போய் எதுக்கு உட்காந்து எப்படி வேடிக்கை பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தான் வேடிக்கை பார்த்துருந்தான் அவர் அவர் பேசுற அத்தனையிலும் நான் என்னம்மா பண்ணேன் ஒரு நிமிஷம் நான் நான் அந்த இடத்துக்கு போய் நடந்த இடத்தை ரசித்து அதுக்குள்ளே இருக்கிறத உணர்வுகளை இசையாக மாற்றுற திறமை அவருக்கு இருக்கு கவிஞனாக இருந்தால் வார்த்தையாக மாசிடு மாத்திடுவேன் என்ன சீரு மாத்திடுவேன் எனக்கு அது எதுவுமே இல்லாதனால நடிகனாக இருக்கனால என்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் பெருசாக தெரியாது எனக்கு அது எதுவுமே இல்லாதனால நடிகனாக இருக்கனால என்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் பெருசாக தெரியாது அதில் அது வார்த்தையை தேடி பார்த்து சொல்ல முயற்சி பண்ணுறேன் அந்த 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 நிமிடங்களையும் அந்த நொடிகளையும் முடிந்த அளவுக்கு அதை எலாபரேட் பண்ணி அந்த நொடிகளை நான் ரசித்தேன் அப்படி ஒரு பேரானந்த கொடுத்த ராஜா சாருக்கு ரொம்ப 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 நன்றி சார் ரொம்ப நன்றி சார் அவருடைய இசை மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சுகள் மூலமாகவும் நான் நிறையா கற்றுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன் வாழ்க்கையை இன்னும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன் அந்த பாடங்களுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் அப்புறம் நம்ம வெற்றி சார் நான் வட சென்னையா வட சென்னை பாட்டு வரட்டும் வந்த விடுதலை பாட்டு பற்றி ஃபஸ்ட்டு பேசுவோம் நய் விடு விடு விடுதலை டூ பற்றி பேசணுன்னா முழுக்க இது முழுக்க முழுக்க வெற்றி மாறன் அப்படின்ற ஒரு இயக்குனரும் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு படம் உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு அறிவு அவரு இந்த படத்தை பண்ணுறதுக்கு நாங்கெல்லாம் எல்லாம் உறுதுணையாக என்ன வேணாலும் சரி அது கூடே நின்று இப்போ வரைக்கும் யாருக்கு என்ன வேணாலும் சரி அது கூட நின்று இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் நான் சோர்ந்து போய் பார்த்ததில்லை இந்த படத்தை பற்றி எங்கள் எல்லாத்தையும் விட ரொம்ப அழகாக பெருமையாகவும் தன்னுடைய கிரீடமாக சுமந்துட்டே இருக்கிறார் எல்ரட் குமார்ஸ் இந்த இந்த உங்களுடைய இந்த மனசுக்கும் இந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் வேறு யாரையா விட்டுட்டு மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சிக்கோங்க பட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஐ லவ் யூ ஐ லவ் யூ